sri lanka நாடாளுமன்றத்தில் கடந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்ட 2024ஆம் ஆண்டின் 36ஆம் இலக்க மின்சார சட்டத்தில் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவினால் நிர்ணயிக்கப்பட்ட மின்சார கட்டணமே மின் கட்டணமாக இருக்க வேண்டும் என்ற விதி காணப்படுகின்றது. எனினும் இந்த விதியை திருத்தி அரசாங்கம் புதிய வரைவு சட்ட மூலத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளது. கடந்த 2024ஆம் ஆண்டு சட்டமானது தேசிய மின்சார அமைப்பை நிர்வகித்தல், மின்சார விநியோகம் மற்றும் தேவையை சமநிலைப்படுத்துதல் உள்ளிட்ட மின்சார அமைப்பின் நிகழ் நேர செயற்பாட்டை உறுதி செய்வதற்காக தேசிய மின்சார ஆலோசனை பேரவையை நியமிப்பதற்கும் இடமளித்துள்ளது. முழுநேர சட்டப்பூர்வ அமைப்பாக தேசிய மின்சார ஆலோசனை பேரவையை நிறுவுவதற்கு இந்த சட்டம் வழிவகுத்திருந்தாலும் தற்போது நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட திருத்த சட்டமூலத்தின் பிரிவு 3இலிருந்து பேரவை என்ற வார்த்தை நீக்கப்பட்டது. புதிய திருத்தத்தின் மூலம் நியமிக்கப்படும் குழுவில் அரசாங்கத்தின் அமைச்சரும் இணைக்கப்பட்டுள்ளார். திருத்த சட்டமூலத்தின் பிரிவு 7இல் தேசிய மின்சார ஆலோசனை குழுவை நிறுவுதல் மற்றும் நடைமுறைப்படுத்தல் தொடர்பான விதிகள் முற்றிலுமாக நீக்கப்படுவதாக கூறப்படுகின்றது. மின்சார உற்பத்தி, பரிமாற்றம், விநியோகம், வர்த்தகம், வழங்கல் மற்றும் கொள்முதல் தொடர்பான சீர்திருத்தங்கள் போன்ற விடயங்களில் தேசிய மின்சார கொள்கையை வகுப்பதில் அமைச்சருக்கு ஆலோசனை வழங்கும் பணியை தேசிய மின்சார ஆலோசனைக் குழு மேற்கொள்ளும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.